ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் Village karthi YouTube சேனல்லேருந்து பேசுகிறேங்க. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தருங்க மெடிக்கல் இஷ்யூக்காக. இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போய் நேரில் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அப்டேட் பண்ணுறேங்க. இப்போ வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இப்போ வீடு வந்து கொஞ்சம் மோசமான நிலைமையில தான் இருக்கிறாங்க. ரொம்பவுமே ஏழ்மையான குடும்பம், கஷ்டப்படுற குடும்பம். அண்ணா இருக்காங்க, அவங்ககிட்ட ஃபுல்லாக டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சுமார் ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி மரம் ஏறும்போது கீழே விழுந்து ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டுருச்சு. அதனால் தன்னோட உடல் பாகத்தில் இந்த இடுப்பு கீழே இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகள் வெளி உறுப்புகள் அத்தனையுமே வந்து செயலிழந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஃபுல்லாக இது வரைக்கும் தான் வந்து உணர்வு இருக்குது. இதுக்கு மேலே வரைக்கும் தான் உணர்வு இருக்கும். இதுக்கு கீழே வந்து எதுவுமே உணர்வு இல்லை. இந்த ரெண்டு காலுமே வந்து எதுவுமே வந்து உணர்வு இல்லை. இதுக்கெல்லாம் புண்ணாயிருக்கு. முதுகு கீழே எல்லாமே வந்து புண்ணாயிருக்கு. இவங்களும் வந்து உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் வந்து உதவி செஞ்சாங்க. அதனால் வந்து அரசாங்க மருத்துவமனையில் போய் எல்லாம் சிறப்பு சிகிச்சையெல்லாம் வந்து பண்ணாங்க. டாக்டர்களெல்லாம் வந்து இதுக்கு கீழே வந்து செயல்படாது அப்படின்னு வந்து சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க குடும்பத்தில் இந்த சின்ன சின்ன மருத்துவ உதவி செய்யறதுக்கு யாருமே வந்து செய்கிற அளவுக்கு இவங்ககிட்ட பணம் வந்து இல்லை. இப்போ இவங்களுக்கு வந்து மாதத்தில் ஒரு 2 டைம் வந்து யூரின் டியூப் வந்து மாற்றணும். இவங்களுக்கு தேவையான டயப்பர் வந்து தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா டயப்பர் வாங்குறதுக்கும் கூட அவங்ககிட்ட காசு இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், சிறுசாக துணி தான் வந்து கட்டிக்கிறாங்க. இந்த டயப்பர் இது வந்து பார்த்தீங்கன்னா இது 15-20 நாளைக்கு மேலே ஆகி போச்சு. இது மாற்றுறதுக்கு அவங்கக்கிட்ட வந்து காசு இல்லை. இது ஒரு தடவை டியூப் மாற்றணும்னா 600 ரூபா வந்து செலவாகுது. ஒரு டயப்பர் வந்து 20 பேடு வந்து மாதம் வந்து 20 பேடு வந்து ஆகுது. இவங்க வந்து 2 பாத்ரூம் 1 பாத்ரூம்லாம் போயிட்டாங்கன்னா இவங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு உண்டான வசதிகள்லாம் எதுவுமே இல்லை. பணத்துக்கு வந்து ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. சின்ன சின்ன மருத்துவ உதவிகள் கிடைக்காம சிரமப்பட்டிருக்காங்க. இவங்க தான் அவங்களோட மனைவி. இவங்க தான் வந்து பராமரிப்பு எல்லாமே வந்து பார்த்துக்கிறாங்க. இவங்க கிட்ட இவங்களுக்கு என்னென்ன கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத, ஏன்னா நம்ம அனாதை ஆசிரமத்தில் எல்லாத்துக்கிட்டையும் வந்து கேட்போம், உங்களுக்கு என்ன வேணும், என்ன கஷ்டம் இருக்குன்ட்டு. அதே மாதிரி தான் நம்ம நண்பரோட மனைவி கிட்ட வந்து கேட்குறோம், இவங்களுக்கு வந்து என்னென்ன உதவி வேணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். அவங்க சொல்லுவாங்க, நீங்களும் கேளுங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணி கொடுங்க. சொல்லுங்கள்.
இவருக்கு வந்து மாதத்துல 2 தடவை யூரின் டியூப் மாற்றணுங்க. அப்புறம் டயப்பர் வாங்கணும். இதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 2 குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு சாப்பாடு செலவுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் ஒரு ஆள் தான் வேலைக்கு போகிறேன். ஒரு நாளைக்கு 3 கட்டு தான் மட்டம் பண்ண முடியுங்க. பின்னா 450 ரூபா கிடைக்கும், அவ்வளோதான். அதை வச்சு சமாளிக்க முடியல. ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க.
சரிங்க, தம்பி கூட பேசிக்கலாம். தம்பி, உனக்கு என்ன வேணும் ஏது வேணும் எல்லாமே சொல்லு. உனக்கு என்னென்ன உதவிகள் தேவைப்படுதுன்னு சொல்லு. உன்னோட குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு, உன்னோட குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு என்னென்ன வேணும், உன்னோட மருத்துவ உதவிகளை என்னென்ன வேணும் அப்படிங்கிறது நீங்களுமே மக்கள்கிட்ட சொல்லுங்கள் கொஞ்சம்.
எனக்கு என்னென்ன ட்ரைபருமே இந்த யூரின் டியூப்பு, அப்புறம் அந்த வீல் சேர், அவ்வளோதான். அப்புறம் சாப்பாடு செலவு.
பார்த்தீங்கன்னா இப்போ டாக்டர் வந்து கொஞ்சம் நடக்கிறதுக்கு உண்டான முடியாது அப்படின்னு இருக்கிறாங்க. அவங்க சொல்லியிருக்கிற டைம் பார்த்தீங்கன்னா 4 வருஷம் 5 வருஷம் அப்படின்னு தான் டைம் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கப்பா 4 வருஷம் 5 வருஷம்னா இதுக்கு கீழே வந்து உறுப்புகள் வந்து வேலை செய்யறது இல்லை, இதுக்கு மேலே இருக்கிற உறுப்புகள் தான் வந்து வேலை செய்யுது. அதனால் டாக்டர் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்க்கலாம், 5 வருஷம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது வந்து ஆகும் ஆகலை, இந்த ரெண்டு விஷயத்தையுமே பொதுவாக வந்து சொல்லவில்லை அப்படி சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பையன் வந்து எந்திரிச்சு உட்கார்ற அப்படி இப்போ தான் கொஞ்சமாக கால் வந்து அசையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அசையுதா இல்லை அது வந்து நரம்பு இழுத்து பிடிக்கிறதுனால அப்படி ஆகுதா அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியல. படுத்த படுக்கையாகவே பையன் இருந்துட்டு இருக்கான். முடிஞ்ச அளவுக்கு ஏதோ கொஞ்சம் வெளியே இது போகிற அளவுக்கு வெளியே போயிட்டு உள்ளே வர அளவுக்குனால அவனுக்கு கொஞ்சம் ஒரு வீல் சேர் வந்து நம்ம பேட்டரியில் இயங்கக்கூடிய ஒரு வீல் சேர் வந்து எதிர்பார்க்குறான். ரெண்டாவது வந்து இந்த டயப்பரு, மூணாவது வந்து இந்த யூரின் டியூப் வந்து மாற்றுறதுக்கு. யூரின் டியூப் பார்த்தீங்கன்னா புளியம்பட்டி இருந்து ஒரு நர்ஸை வந்து மாற்றி விட்டுருக்காங்க. 15 நாளுக்கு ஒருக்கா அவங்க ஏதோ ஒரு உதவினால வந்து வந்து மாற்றி விட்டுருக்குறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து நன்றி சொல்லிக்கிறோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மருத்துவ உதவி, இந்த வீல் சேர் பேட்டரி வந்து வீல் சேர் வந்து கட்டாயம் வந்து வேணும். உணவுக்கே வந்து சாப்பாட்டுக்கே சிரமப்பட்டிருக்காங்க. உறவினர்கள் பரவாயில்ல, நண்பர்கள் பரவாயில்ல, எல்லாரும் உதவி பண்ணிக்கிறாங்க. என்னதான் உதவி பண்ணாலுமே தனக்கு மீறினதா தானமும் தர்மமும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கிட்டையும் இப்போ வெளியே உதவி கேட்குற அளவுக்கு இல்லை, எல்லாருமே உதவி பண்ணிட்டாங்க. ஒருத்தர்கிட்ட போய் எத்தனை தடவை வந்து உதவி கேட்டுட்டே இருக்க முடியும்? அதனால் வந்து நம்ம கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் உதவி கேட்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு தம்பிக்கு ஒரு மாதத்துக்கு டயப்பர் செலவு பார்த்தீங்க, டயப்பர் யூரின் செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய் பக்கமாக ஆகுது. வந்து எந்திரிச்சு உட்காரணும், கொஞ்சம் வெளியினாலும் போயிட்டு ரிலாக்ஸாக பார்க்கணும். ஏன்னா இந்த சாலை, இந்த ஓட்டச்சாலையை, இந்த கூரைச்சாலையை விட்டு தாண்டி போனது வந்து கிடையாது. நல்லா பாருங்கள், இந்த கூரைச்சாலையை விட்டு அவன் வந்து தாண்டி போனது வந்து கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பையன் இள வயசு பையன், நல்லா வந்து இளமையாக இருக்கிறப்ப நல்லா ஓடுனா ஆடுனா பாடுனா எல்லா இதுவும் பண்ணான். இப்போ எதுக்குமே வழி இல்லாமல் உட்காந்துருக்கான். இவனுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேட்டரி வீல் சேர் இருந்துச்சுன்னா அவன் கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸேஷனாக மைண்டில் வந்து ஒரு கான்ஃபிடென்ஸோடு வந்து இருப்பான். முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு நீங்கள் ஏதாவது பெரிய மனசு வந்து அந்த ஒரு வீல் சேரை வந்து வாங்கி கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு டைம் அவங்களுக்கு உதவி பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் கொடுக்குறோம். இல்லை நாங்கள் நேராக பார்க்கணுமாப்பா அப்படின்னா நேராக வாங்க, விசாரிங்க. தம்பி எப்பவுமே இங்கே தான் இருப்பான், நல்லா வந்து பேசுவான், பேசுறதெல்லாம் நல்லா பேசுவான். நீங்கள் வந்து பாருங்கள், அவங்களுக்கு என்னென்ன தேவைங்க நீங்களாக வந்து கேட்டு நீங்களாக வந்து வாங்கி கொடுங்க. அவங்க குடும்பத்துக்கு தேவையான உதவிகளை வந்து பண்ணி கொடுங்க. சாப்பாடு செலவுக்கு அவங்களுக்கு தேவையான உதவிகளை வந்து பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம். வருது இந்த எல்லாமே வந்து வீக்கம் வந்துடுது,
ம். இல்லை, இந்த எந்திரிச்சு உட்காந்தோம்னா அந்த வீக்கம் வருங்க.
வருது, வீக்கம் வருது.
சாப்பிட்டா கொஞ்சம் வீக்கம். அந்த என்னென்னா இந்த இடத்துக்கு மட்டும்தான் கொஞ்சம் இதாக பாரு.
கை விடாத, கை விட்டீங்கன்னா விழுந்துருவேன்.
அதை சாப்பிட்டோம்னா, ஏதோ சாப்பிட்டோம்னா அந்த வயிறு கொஞ்சம் வீங்கின மாதிரி வரும்.
ம் ம் ம்
ஆனால் அன்னைக்கு நீங்கள் டியூப் கட்டிட்டு போனீங்களே, அதோட சரி, ஒன்றும் ஆகலை.
ம் இது சரிங்களா? ஆ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று விஷயம் வந்து சொல்லணும். இப்போ எல்லாருமே வீடியோ பார்த்துருப்பீங்க. எல்லாருக்குமே உங்கள் எல்லாத்தோட மனசுலேயும் வந்து நம்ம உதவி பண்ணணும், தம்பிக்கு உதவி பண்ணலாம், எங்கள் ஃபேமிலிக்கு உதவி பண்ணலாம்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தோணியிருக்கும். ஆனால் தோன்றதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்த நல்லா மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. இந்த மனிதனோட வாழ்க்கை எப்போ யாருக்கு நிரந்தரமே வந்து கிடையாது. இதை மனசுக்குள்ளே வச்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நாம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிறத இதோட வைராக்கியமாக வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. பையனை முடிஞ்ச அளவுக்கு நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து காப்பாற்றுவோம், அவன் குடும்பத்தையும் வந்து காப்பாற்றுவோம். கட்டாயம் வந்து இவங்களுக்கு நாம் வந்து உதவி பண்ணுறது கிடையாது, இவங்களுக்கு நாம் வந்து தான தர்மம் பண்ணுறது கிடையாது. இவங்களுக்கு உதவி பண்ணுற பாக்கியம் நம்ம எல்லாத்துக்குமே இந்த சனத்தில் வந்து கிடச்சிருக்கு. இந்த பாக்கியத்தை நம்ம எல்லாருமே கரெக்டாக கடைபிடிச்சி நம்ம அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அவ்வளோதான்.
இதுதாங்க என் ஃபேமிலி. ரொம்பவுமே கஷ்டப்பட்டுருக்குறாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். QR scanner வந்து கொடுத்துருக்குறோம். அப்படியே அதில் வந்து passbook, Google Pay, PhonePe, Paytm number எல்லாமே அட்டாச் பண்ணிக்கிறேன் இந்த வீடியோவிலேயே. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அந்த ஃபேமிலி வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வந்து எல்லாம் என்னென்னமோ ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அதை பார்த்துட்டு ஒருத்தர் ரெண்டு பேர் உதவி பண்ணாங்கன்னா என் ஃபேமிலிக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே நம்ம Village karthi YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பாய்.